மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடையை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கள்ளக்குறிச்சி நகராட்சியில் நிரந்தர குப்பைகளை சேகரம் செய்வதற்கு ஏதுவாக கள்ளக்குறிச்சி நகராட்சிக்கு சொந்தமான இடம் ஏதும் இல்லை என்பதால் வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளதா என்பது குறித்து ஆராயப்பட்டு வருகிறது. வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடம் கிடைக்காத பட்சத்தில் தனியாரிடமிருந்து இடம் வாங்குவது குறித்து பரிசீலனை செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, கள்ளக்குறிச்சி நகராட்சி பதினஞ்சு புள்ளி எட்டு ஏழு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இருபத்தோரு வார்டுகளை கொண்டதாகும். கள்ளக்குறிச்சி நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் மக்கும் கழிவுகள் பன்னிரெண்டு மெட்ரிக் டன்னும் மக்காத கழிவுகள் ஆறு புள்ளி ஒன்பது ஆறு மெட்ரிக் டன் என மொத்தம் பதினெட்டு புள்ளி ஒன்பது ஆறு மெட்ரிக் டன் கழிவுகள் சேகரமாகின்றன. கள்ளக்குறிச்சி நகராட்சியில் நாலு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மூணு எண்ணிக்கையிலான கம்போஸ்ட் மையங்கள் உள்ளன. கள்ளக்குறிச்சி நகராட்சியில் தினமும் சேகரமாகும் கழிவுகள் மூணு மைக்ரோ கம்போஸ்ட் மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு மக்கும் கழிவுகளை இயற்கை உரமாக மாற்றும் செயல்முறையில் நடைபெற்று வருகிறது. அவ்வாறு உரமாகும் இயற்கை உரங்கள் இலவசமாக விவசாய பயன்பாட்டிற்கு வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் மக்காத கழிவுகள் தரம் பிரிக்கப்பட்டு வகைப்படுத்தி மறுசுழற்சி செய்ய ஏதுவாக நகராட்சியில் அமைந்துள்ள நாலு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட ஒரு மறுசுழற்சி மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு முறையாக தரம் பிரிக்கப்பட்டு மறுசுழற்சி செய்யப்படுகிறது. இதர பிளாஸ்டிக் கழிவுகள் தேக்கமின்றி உடனுக்குடன் சிமெண்ட் ஆலைக்கு அனுப்பப்படுகிறது. இதுதான் இல டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்த கொஸ்டின். அங்கே ஏற்கனவே ஒரு நாலு ஏக்கரில் குப்பைகளை கொட்டி வந்து அதை தரம் பிரித்து கொண்டிருக்கிறார்கள் பயோமைனிங் முறையில். எனவே இனி சேகரிக்கிற குப்பைகளையும் அங்கே கொண்டு கொட்ட வேண்டும் என்று அப்படி ஒரு சில பேர் சொன்னார்கள். நான் தான் சொன்னேன், மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கேளுங்கள், நாங்கள் நமது அரசுக்கு சொந்தமான இடம் இருந்தால் நகரத்தை விட்டு கொஞ்சம் அப்பால் தள்ளி கொண்டு குப்பைகளை கொட்டலாம் என்று. அதற்காக முறைப்படி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் இடம் கையகப்படுத்தி கொடுத்தால் அந்த இடத்திற்கு போகப்படும். இல்லை, மாவட்ட ஆட்சித்தலைவர் இடம் கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் நாங்கள் சுத்தம் நம்முடைய இலாக்காவின் சார்பாகவே ஒரு ஊரை விட்டு தள்ளி ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்தை வந்து ஏது விலைக்கு வாங்குவதற்காக உள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான அனுமதியை நாம் இன்னும் முதலமைச்சரிடம் பெற்று அதற்கு அந்த ஏற்பாடு செய்யப்படும். குப்பைகளை உடனுக்குடன் அகற்றுவதற்குரிய உத்தரவுகள் அவருக்கு தரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற குப்பைகளை விரைவாக அகற்றி தரும்படி அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாண்புமிகு உறுப்பினர்கள் சொன்னதை அறிந்தோம், நிச்சயமாக அதை சரி செய்து கொடுக்கலாம். மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் குப்பை கொட்டுவதை பற்றி பேசி அதை எடுக்க வேண்டும் என்று சொன்னார். நாங்களும் துறையின் சார்பாக இடம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கேட்டிருக்கிறோம். அப்படி இல்லை என்று சொன்னால் அதை உரிய முறையிலே வெளியிலிருந்து விலைக்கு வாங்க வேண்டும் என்று சொன்னால் முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதை செய்யலாம். அதற்கு நாங்கள் இலாக்கா பார்ப்பதை போல சட்டமன்ற உறுப்பினர் இடமிருந்து தேர்வு செய்து கொடுத்தால் அதற்கு உரிய விலையும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, மாண்பு முதலமைச்சர் இந்த ஆண்டு துறையிலே நகர்ப்புறத்தில் அமைந்திருக்கின்ற ஏரிகளை அந்த ஏரிகளை ஆழப்படுத்தி அகலப்படுத்தி கரையை பலப்படுத்தி நடைபாதை அமைப்பதற்குரிய இடம் அந்த உத்தரவெல்லாம் தந்திருக்கிறார். அதுக்கு நிதியும் ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சியை ஆய்வு செய்து அந்த ஏரியை எப்படி செய்ய முடியும் என்பதை ஆராயலாம். முதலில் விரிவான திட்ட அறிக்கை வேண்டும். மேலும் நீங்களே சொல்கிறீங்க ஏரியை சுற்றி பதா பதினஞ்சாயிரம் குடும்பம் இருக்குன்னு, அப்புறம் அதை காலி பண்ணால் அது ஒரு பிரச்சனை வரும், நீங்கள் காலி பண்ணக்கூடாதுன்னெலாம் சொல்லுவீங்க. இதெல்லாம் இருக்குது, ஆராய்ந்து அதை பற்றி முடிவு செய்யலாம். மாண்பு பேரவைத் தலைவர்களே, விரிவான தட்டு திட்ட அறிக்கை இப்போது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அருகில் இருக்கிற சிங்கப்பூர் சென்று எங்களுடைய அதிகாரிகள் கலந்து அங்கு எப்படி தயா மின்சாரம் தயாரிப்பதற்குரிய வரைபடங்களை எல்லாம் பெற்று வந்திருக்கிறார்கள். இனிதான் அது ஆரம்பிக்கப்படும். இன்றைக்கு ஆரம்பித்தால் அது இன்னும் ஓராண்டு காலம் ஒன்னேகால் ஆண்டு காலமாகும். எனவே அப்படி வருகிற போது முழுமையாக குப்பைகள் தேவை என்று சொன்னால் மாண்பு உறுப்பினர் சொல்வதை ஏற்றுக்கொள்ளலாம், அதில் ஒன்றுமில்லை.